Welcome to RS couple world. நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து திருப்பூரில் இருக்க என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு நைட்டு சர்ப்ரைஸாக வந்தோம். அந்த வீடியோ என்னால் மிஸ் ஆகிடுச்சி. ஸோ நம்ம என்னெல்லாம் அட்டகாசம் பண்ணுறோம் நம்ம ஃப்ரெண்டு வீட்டிலன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் சாப்பிட போகிறோம்.
ஆமா, நான் சூப் இருப்பேன். ஹாய்
சந்தோஷ்.
சந்தோஷ்.
இந்த மூஞ்சி பார்த்துருந்தா நீங்கள் பூஜாவை காட்டுங்க.
பூஜா,
என்ன செஞ்சிருக்க நீ?
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு சிக்கன் குழம்பு. ஏய் கிட்ட வந்து காட்டுடி. சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், அப்புறம் இங்கே பாருங்க ரசம்னு நினைப்பீங்க, பட் இது சூப். ஸோ இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான். லஞ்செல்லாம் அவங்க தங்குனாங்கன்னா இருக்குது. என்னடி இப்படி சர்ப்ரைஸாக வரேன்னு வந்துட்டு ஒரு பால் கூட வாங்கி வைக்க முடியல.
சர்ப்ரைஸ்னா பால் வாங்கி வைக்க சொல்லிட்டு வருவாங்களா? கேட்டுக்கோங்க நீங்களே.
இது வந்து ப்ளசன்ட் சர்ப்ரைஸ், சத்தியமாக எதிர்பார்க்கவே கிடையாது.
சர்ப்ரைஸ் இனிமே
ஸோ சடனாக வந்து நைட் ஒரு 10:30 11 மணிக்கு வந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு கொள்ளையர்கள் மாதிரி வந்து நின்னாங்க. அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சி ஆயிட்டேன்.
ஓகே, இப்போ கேட்டாங்களே, இனிமேல் நீங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகணுன்னா ஒரு கால் பண்ணி பால் வாங்கி வை, நான் வந்துடுறேன்னு சொல்லிடுங்க.
இல்லாட்டி பால் பாக்கெட்டோட வந்துருங்க.
ஓகே. ஓ,
ஹாப்பி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு,
நிஜமாவா?
சூப்பரா இருக்கு, உண்மையாவே சூப்பரா இருக்கு.
Thank you so much.
இருந்தாலும் நான் செய்யற அளவுக்கு இல்லைனாலும்.
நினச்சேன் இந்த ஒரு ஃபீட்பேக் தான் வரும்னு முன்னாடியே நினச்சேன். சரி, நீ எனக்கு ஒரு நாள் செஞ்சு போடு. ஆக்சுவலி எனக்கு பிரியாணி செம்மையாக இருந்தது. ஆனால் நாங்கள் vlog எடுக்க மறந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் ராபி வீட்டுக்கு போகிறப்ப அப்படியே சர்ப்ரைஸாக போய் ஷாக் கொடுக்குறோம். ஓகே பூஜா,
நாங்கள் காலையில் டிஃபன் முடிச்சுட்டு இப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். சரி சும்மா பேசலான்னு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலரில் வெண்டைக்காய் யாருன்னா பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல.
ரெட் கலர்ல இருக்குது, மெரூன் மாதிரி.
நீ பார்த்துருக்கியா?
சத்தியமா இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒன்று இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியும்.
போ.
இங்கே பாருங்க கைஸ், ரவி எப்படி கொஞ்சம் கிட்ட காட்டு, எஸ் பார்க்கட்டும். ஏய் சத்தியமா இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லடி.
புதுசாக இருக்குது. இந்த மாதிரி நானுமே பார்த்ததில்ல. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ வந்து உன்கிட்ட ஒரு கொஸ்டின். இப்போ நான் வந்தோடனே நீ சர்ப்ரைஸ் ஆனியே இல்லையா?
கேளுங்க. ஏ லூசு, காலையில விடியற வரைக்கும் எனக்கு இது கனவா கனவு தானா, நம்ம ஏதாவது தூங்கி கண்ணு முடிச்சு கனவு காண்டுமாவ வந்ததா, தினமும் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்குமே அப்படிங்கிற மாதிரியே இருந்தது. அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கே இன்னைக்கு காலையில 6:30 மணி ஆச்சு எனக்கு.
சரி, அந்த வீடியோ மிஸ் பண்ணியாச்சு கைஸ்.
ஓடிடு. நீ வரும்போதே vlog எடுத்துக்கலாம். நீ தான் மிஸ் பண்ணிட்ட.
சரி, நான் தான் நினச்சேன். ஆனால் நான் உன் வீடுன்னு தெரியாமல் வேறு வீட்டில் நின்று ரொம்ப நேரம் அந்த வீட்டு வாசலில் நின்றுட்டு, ஏய் அனுஜா இன்னும் வெளியே வரல, தூங்கிட்டா போல, போச்சு இன்னைக்கு நம்ம ரோடு தான் அப்படின்னு நினச்சேன்.
ஆமா, வேற வீட்டு வாசல்ல நின்னு அந்த கதையை சொல்லுங்க மேடம்.
நாயை பார்த்தோன்னா ரொம்ப பயந்துட்டேன்.
ஆனால் இது ஒரு சச் ஸ்வீட் மெமரிஸ் இல்லை ரபி. இந்த மாதிரி சர்ப்ரைஸாக வந்து ஒரு சஸ்பென்ஸ் கொடுத்ததெல்லாம் இதான் முதல் தடவை.
உண்மையாகவே சூப்பராக இருந்தது.
அந்த அளவுக்கு நான் கூட கொடுத்ததில்லை. ஏன்னா எங்கள் ஏரியா மாதிரி அமைதியாக அவங்க ஏரியா இருக்காது, பயங்கர ரஷ்ஷாக இருக்கிறதுனால என்னால் போய் வேற வீட்டுக்குள்ள பூந்துருவேங்கிற காரணத்தினால நான் பண்ணதில்லை.
இப்படிலாம் சொல்லக்கூடாது. கோயம்புத்தூர் ரஷ்ஷாக இருக்குமான்னு நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் கோயம்புத்தூர்காரங்களா இருந்தால் கண்டிப்பாக இவளுக்கு வந்து பதில் சொல்லணும், ஓகேங்களா?
ஏய், கோயம்புத்தூர் ரஷ்ஷாக இருக்கும்.
திருப்பூர் பெஸ்ட்டா இல்லை கோயம்புத்தூர் பெஸ்ட்டான்னு சொல்லுங்கள்.
சரி, நீ சொல்லு, எப்படி இருந்துச்சு பிரேக்ஃபாஸ்ட்?
ஏ செம்மையா சமையல். ஆக்சுவலாக நீ சூப்பராகவே குக்கிங் எல்லாமே பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். பட் இன்னைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது, சூப்பராக சாப்பிட்டேன்.
அப்படியே நல்லா சாப்பிடல,
அவ்வளோதானே சாப்பிடுவேன், உனக்கு தெரியாதா?
ஓடிடு ஒழுங்கு. ஏய் என்னங்க 2 இட்லி 3 இட்லிலாம் ஒரு கவுண்டா?
நல்லா சாப்பிட்டேன். அது 6 இட்லி.
ஏய் நீ போடி, அது குட்டி குட்டி பேசாத என் கூட. நல்லா சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். Anyways, I am so happy, I am very happy. Miss you too. Actually I miss you so much. நிஜமாவே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு.
நானும் ரொம்ப மிஸ் பண்ணேன்.
கிட்டத்தட்ட நினச்சோன்னே பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். இதான் ஃபஸ்ட் டைம். பார்க்கலாம் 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 நினச்சிட்டே இருந்து எத்தனை நாள் தான் சொல்லிட்டே இருக்குது, லைஃப் is only once. இன்றைக்கி நம்ம போகிறோம் பார்க்குறோம் அப்படின்னு மேடம் வந்துட்டாங்க.
நிஜமா அப்படி தான் நினச்சி வந்தேன்.
நான் வேற லெவல் ஹாப்பி.
நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டு யாரை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி நேமை கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளோ years friend Ravi? 11 years. 11 years ஆச்சா?
11 12 இயர்ஸ் ஆகுது.
11 to 12 years friend நாங்கள். இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் ஒரு 1000 சண்டை வந்தாலும் வம்பு வந்தாலும் ஏன் நடுவில் ஒரு வருடங்கள் எல்லாம் கேப் வந்தாலும் ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ரெண்ட்ஷிப் கனெக்ட் ஆகி எத்தனை பேருக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அது கேர்ளாக இருக்கலாம், பாயாக இருக்கலாம், பட் ட்ரூத்ஃபுல்லான ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.
இனிமேலும் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இனிமேலும் எப்படி சொல்கிறது, நாங்கள் வந்து ஏஜ்டு ஆனால் கூட இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும் எங்களுக்குள்ளே.
கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் இயர்லி ஒன்ஸ் இந்த மாதிரி vlog போட்டுகிட்டே வருவோம்.
கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ இப்போ அவ்வளோதான், கிளம்பணும். நம்ம கிளம்புற மூமெண்ட்க்கு வந்துட்டோம்.
ஆக்சுவலி இப்போ ராபி கிளம்ப போகிறா. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி மெமரிஸ்க்காக வழக்கம் போல் நாங்கள் ஒரு ரீல் பண்ணிகிட்ருக்கோம். ஹாய், என்ன பண்ணலாம்? எந்த ரீல்? காமெடி ரீல் ட்ராக் பார்த்துட்ருக்கியா? இப்படி தான் ஸ்டாண்டில் வச்சுட்டு நாங்கள் சிரமப்பட்டு பண்ணிகிட்ருக்கோம். ரீல்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணிடலாம். உன்னோட பே இதில் பண்ணிடுடி, RS couple வேர்ல்ட்ஸில் அப்படியே பார்த்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, டடா.
பாய். இப்போ நான் கிளம்புறேன்.
போனா என்ன பண்ணணும் மடி?
இவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட் தாங்க, கேட்டுக்கோங்க. சரி okay,
Bye, take care, miss you so much. பார்த்து பத்திரமா சேஃபா.
சரி போயிட்டு
டடா.
அவ்வளோதான்.
வாங்கிட்டேங்கிறேன். ஆ
சரி பாய். ஓகே, என்னை விட்டு பிரியலையே, உனக்கு எந்த ஃபீலிங்கும் இல்லையா?
ஃபீலிங் இருக்குடி, ஃபீலிங்லாம் உள்ளே வச்சுக்கிறேன். நான் ஃபீல் பண்ணி எந்த சோகம் உன்னை தாக்கும் என்று அதனால கண்ட்ரோலாக இருக்கேன். போயிட்டு வா.
எப்படியெல்லாம் சமாளிக்கிறாங்க பாருங்க, கம்பி கட்டுறதெல்லாம்.
ஃபைனலி கிளம்பியாச்சு.
எப்படியெல்லாம் ம்.
விடை கொடு விடை கொடு விழியே கண்ணீரின் பயணம் இதுன்னு பாடிட்டு கிளம்பியாச்சு.
சந்தோஷ் பாய்.
நீங்கள் எந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் கண்ணீர் விடுவீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி ஓகே பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
பாய்.